இன்னைக்கு நம்ம பள்ளிவாசலுக்கு வந்தாச்சு.
இன்னைக்கு பனைக்குளம் நம்ம ஊர் பள்ளிவாசல்.
பனைக்குளம். ஆமா,
இன்னைக்கு நம்ம பெரிய பள்ளி, இந்த பள்ளியில தான் இன்னைக்கு நம்ம வந்து நோன்பு திறக்க வந்திருக்கிறோம்.
இதுதான் வந்து நம்ம ஊரோட
இங்க உள்ள ஒரு சிறப்பு என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாப்பிள்ள, இந்த மணரா நம்ம கழுத்து கழுத்து பத்திரம் மாப்பிள்ள, வளைஞ்சிட போகுது கழுத்து பார்த்து.
இதுதான் ரொம்ப பெரிய மணரா. ஆமா, இது ரொம்ப பெரிய மணரா தான்.
ரொம்ப பெரிய மணரா.
ஆமா, மஸ்ஜிதோட மொத்தம் 4 வழி இருக்குது. இதுல ஒரு மேற்கு வாசல் இது.
இது வந்து மேற்கு வாச, இன்னும் வந்து அங்கிட்டு தெற்கு வாச, வடக்கு வாச, எல்லா கிழக்கு வாச எல்லாமே இருக்குது.
அப்புறம் அங்கிட்டு வடக்கு வாசல் ஒன்று இருக்கு, கிழக்கு வாசல், எல்லா வாசலையும் இப்ப பாத்துருவோம். இப்ப இது வந்து வடக்கு வாசல். இதுதான் இருக்கிறது மெயின் என்ட்ரன்ஸ் சொல்லலாம்.
இதுதான் மாப்பிள்ள மெயின் என்ட்ரன்ஸ்,
மஸ்ஜிதோட மெயின் என்ட்ரன்ஸ்.
வடக்கு பார்த்த வாசல்.
மெயின் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. நல்லா பெயிண்டிங்லாம்
மாப்பிள்ள நம்ம ஊர் பள்ளி ரொம்ப பழமை வாய்ந்த பள்ளி.
ரொம்ப பழமையா வழி. உள்ள போனா தெரியும் என்னன்னா ஃபுல்லா பாறைகள்ல கட்டக்கூடிய பள்ளிவாசல் இது.
ஆமா ஆமா, அது வந்து இப்ப அந்த தூணுகள்லாம் வந்து ரொம்ப வருஷம் நமக்கு சரியா தெரியல.
100 வருடங்களை தாண்டி போயிருச்சு நமக்கு.
அது உள்ள எழுதி கிடக்க அதை பார்த்து நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஆமா ஆமா. இல்ல விறு விறு பூந்துட்டியல. இது என்ன நோன்பு கால அட்டவணைகளா?
ஆமா,
இன்னைக்கு 6:33 தானா? இன்னும் ஒரு மாசம் பூரா 6:33 திறக்கிறது.
ஃபுல்லா வருது.
ஏன் மாஸ்டர், ஏதாவது நோன்பு வைக்கிறது வந்து சீக்கிரம் வந்துட்டு இருக்கு.
அதானே
அதாவது ஆனா நோன்பு துறக்கு லேட்டாவே இருக்குது.
நோம்பு துறப்பு 6:33 தான்.
எப்படி நமக்கு காயிற மாதிரி போதும் மாஸ்டர்?
இல்ல இது என்ன பிரிண்டிங்ல எதுவும் ப்ராப்ளமா என்னன்னு தெரியல.
ரொம்ப ஆராய்ச்சி பண்ணு
அதை பத்தி நம்ம இனிமேல் ஆராய்ச்சி பண்ணணும். இன்னைக்கு வந்து நம்ம நோம்பு துறக்கல என்ன நம்மளுக்கு கிடைக்குதுங்கிறத இன்னைக்கு பாக்குறோம் நம்ம.
கிடைக்க. ஆமா, சட்டியில முதல்ல பாத்துருவாங்க.
வா,
நம்ம ஊர் பிள்ளையா சொல்லி சிறப்பே அந்த தூண்கள் தான். இந்த காலத்து தூண்கள்
இந்த இந்த தூண், இந்த மாதிரி தூண்கள் வந்து நிறைய இருக்கு.
ஃபுல்லாவே பாறைகளால் கட்டப்பட்ட
பெருங்கொண்ட, ஆமா பெருங்கொண்ட தூணு மாப்பிள்ள.
நூற்றாண்டு தாண்டி போயிட்டு இருக்கு பள்ளிவாசல்.
இதுல எவ்வளவு தூண் இருக்குதுங்கிறத பாரு. எவ்வளவு தூணு
எவ்வளவு நிறைய வெளியிலேயே இவ்வளவு உள்ளுக்கிற மாதிரி நிறைய இருக்குல்ல.
இருக்கு.
இந்த உள்பக்கம் வந்து தூணை கவர் பண்ணி டைல்ஸ்.
இது உள்ள உள்ள தூண்
உள்ள முழுக்க முழுக்க எல்லாமே தூண் தான். நம்ம ஊர் செட்டப்ல
மாப்பிள்ள. இன்னைக்கு வந்து ஆமா நம்மளுக்கு வந்து எதை அதேதான் வடை பேரிச்சம்பழம்.
எப்போ தேசிய சாப்பாடு வடை,
ஆனா கஞ்சி வந்து மசாலா கஞ்சி மாப்பிள்ள. இதுல கறி கறி கிடக்கும், கறி கஞ்சி.
மசாலா கஞ்சி, மசாலாவா கறிக்கஞ்சி, கறிக்கஞ்சி உள்ள கறி நினைக்கிறேன்.
நம்ம ஊர்ல அதிகமா வந்து இங்க கறி தான் போடுவாப்புல.
நம்ம ஊர்ல பிளஸ் என்ன இதான் அந்த தொட்டுக்கறி, துவையல், துவையல்
ஆமா, இன்னைக்கு கறி கஞ்சி.
துவையெல்லாம் இருக்கு, கறி கஞ்சி.
ஆமா, எப்படியும் வந்து ஒரு மாசத்துல வந்து 20 நாள் கறி கஞ்சி தான்.
இங்க குறைஞ்ச வச்சு பெரும்பாலுமே இருக்கத்தான் செய்யும் எல்லா இடத்துலயும்.
20 நாளுமா கறி தான்.
அந்த அளவுக்கு ஃபுல்லா கறி கஞ்சி தான்.
ஆனா கறி ரொம்ப முக்கியம் பாரு மாப்பிள்ள. கறி இல்லாம
நோம்பு கஞ்சியில சிறப்பே அந்த கறி கஞ்சி தான்.
பயம் சருவத்து,
இந்த பையன் வச்சுதான் சர்வத்தை வச்சுதான். என்ன சர்வத்து? சீராப்பு மாதிரி இருக்கு.
இது ஒரு விதமான கிரேப், நல்ல ஒரு சருவத்து.
சீராப்பா?
நோம்பு திறக்க செட்டப் ஓகே ஆயிருச்சா?
ஆமா,
ஜூம் பண்ணி எடுத்துக்க.
எல்லாமே ஃபுல்லா பிஸியா தான் இருக்கு. வடை எல்லாம் வந்த மணிக்கே இருக்கு. ஒரே வடையா தான் இருக்கு. தேசிய சாப்பாடு எங்க போனாலும் வடை தான். கொஞ்சம் மாற்றமாக இருந்தா மாத்தி வருஷம்லாம்
இல்ல அடுத்த வருஷம் எல்லாம் மாத்திருவோம். இந்த வருஷத்தோட வடக்கு இதுக்கு முடிஞ்சு கதை. நீ அடுத்த வருஷம் வேற.
வடையை வந்து விளையாட்டு மொத்தத்துல முடியல.
ஆமா
இந்த இருக்காங்க.
மாப்பிள்ள எப்போதும் மாதிரி தான். ஓப்பனிங் வந்து நம்மளுக்கு பெருச்சமணம் கஞ்சியில முக்கி இது ரெண்டையும் ஒரு காலத்துலையும் பிரிக்க இயலாதுடா.
இந்த போட்டு தெரிஞ்சுமா?
எங்க போனாலும் ரெண்டையும் ஒன்னாவ பார்க்கலாம் ஜோடியாவை. அதுவே மாப்பிள்ள தொட்டு அடிக்கிற ஒரு சுகம் இருக்குதா,
சாப்பிட்றப்ப சவுண்ட் இல்லாமல் இருக்கு பள்ளிவாச.
அதான் இது மாதிரி தான் எடுத்து என்ன முடிஞ்சுச்சு.
ஆமாம், ரொம்ப எப்படி இருக்கு?
ஆ ஓகேப்பா. ம்
கறி கஞ்சினால கனமாக தான் இருக்கும். அந்த இது இருக்கு
கறி கறி கிடக்குதுடா உள்ளக்க கறி கஞ்சி.
உள்ளக்க, எனக்கு வர மாட்டேங்குது.
அதில் பாரு மாப்பிள்ள.
ம் ஆ கஞ்சிக்கு அந்த தொட்டுக்கறி என்ன துவையல். ஆனா நோன்பு கஞ்சி துவையல் கொடுத்துருங்க கண்டிப்பா, கம்பல்சரி.
மாப்பிள்ள இந்த கஞ்சிக்கு அந்த தொட்டுக்கறி
அப்பத்தான் அதோட துவையல்
துவையிலேயே அந்த கவ்வு இருக்காது.
துவையோடு சேர்த்து அப்படிங்கிறப்பதான் அதோட ருசி அப்படி தனியா தெரியும்.
எல்லா இடத்துலயும் மாப்பிள்ள இதான்டா வருது.
கஞ்சி மட்டும் வரப்ப கொஞ்சம் தான் இருக்கு.
ஆமா,
சில இடத்துல பாத்துருவோம் நம்ம, பல இடங்கள்ல துவையல் இல்லாம இருக்கு.
அதான் துவையல் அதிகமா
துவையில வச்சாத்து அந்த கிரிப்பு கிடைக்கும், கிரிப்பு.
துவையல் வந்து உப்பு கம்மியா இருந்த மாதிரி தெரியும்.
ஆமா, சேர்த்து அடிக்கிறப்ப மனமா இருக்கு அந்த தலைவன்.
உனக்கு கறி வந்துச்சா?
அந்த அறிஞ்சு ஒன்றும் வரலையே, எல்லாம் பூண்டால மாட்டிருக்கீங்களே.
மாப்பிள்ள, கறி விற்கிற விலைக்கு கறி வாங்க ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம் தான். அதெல்லாம் தேடுற மாதிரி இருக்கு.
வந்துட்டோம்னு வச்சுக்கிறேன், மாசத்துல இது வேணா கறியை எங்கேயே போட்டு சாப்பிட்டு கிளம்பிடலாம்.
இல்ல மாத்து இருந்தா எந்த தான்.
அதுதான் பெஸ்ட்.
அதான் சரியா வரும்.
கறி வாங்க முடியலையே,
தங்க ரேட்டு தான் ஏத்திட்டே தான் வராங்க, வாங்க முடியுது இப்ப.
தங்கமாச்சும் வசூல் பண்ணி வாங்கிடலாம் அங்கிட்டு இங்கிட்டு.
இங்க இப்ப தங்கத்தோட மோசமா போச்சு, முடியல.
ஆட்டுக்கறி வாங்கவே முடியலடா.